ஆடிய ஆட்டம் என்ன இப்படி வந்து ஸ்ரீலங்கா பங்களாதேஷை பார்த்து சொல்ற மாதிரிதான் ஸ்ரீலங்கா விசஸ் பங்களாதேஷ் ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. ஏன்னா போன டெஸ்ட் மேட்ச்ல தான் மண்ணை கவுனாங்க. இந்த டெஸ்ட் மேட்ச்ல வந்து பங்களாதேஷ் வின் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இந்த டெஸ்ட் மேட்சை ஸ்ரீலங்கா ரொம்ப அசால்ட்டா நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரன் வித்தியாசத்துல அழகா வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. நேத்து பங்களாதேஷ் என்ன நிலைமையில வந்திருந்தாங்கன்னா, நேத்து நாள் முடிவுல இருநூத்தி அறுபத்தி எட்டு ரன் வந்து எடுத்திருந்தாங்க. ஏழு விக்கெட் வந்து போயிருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இன்னைக்கு ஸ்ரீலங்கா வந்து ஈஸியா பங்களாதேஷோட ஜோலி முடிச்சு விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனா மெய்தி ஹாசனும் டைஜுல் இஸ்லாமும் கொஞ்ச நேரம் வந்து பார்ட்னர்ஷிப் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் மெய்தி ஹாசன் வந்து யார் வேணா அவுட் ஆங்க, நான் இன்னும் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருந்தாரு. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா கமிண்டு மெண்டிஸ் இருந்துட்டு, நான் பேட்டிங்ல மட்டும் பழைய பட்டைய கிளப்ப மாட்டேன்ப்பா, நான் பவுலிங்லயும் மாஸ் காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா டைஜுல் இஸ்லாமை வந்து அவுட் பண்ணாரு. அதுக்கப்புறம் ஹாசன் முகமதும் மெய்தி ஹாசனும் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு சின்ன ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. சரி இவங்க கொஞ்ச நேரம் வந்து தாக்கு பிடிப்பாங்கன்னு பார்த்தா அப்பதாங்க லாயரு குமாரா வந்தாரு. நான் எதுக்கு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா ஹாசன் முகமதை வந்து அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் மெய்தி ஹாசன் வந்து பாத்தீங்கன்னா எண்பது ரன் வரைக்கும் வந்து எடுத்தாரு. சரி பங்களாதேஷ் வந்து இந்த மேட்சை வின் பண்ணா கூட மெய்தியாவது வந்து செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பாரு, அவர் இவ்வளவு தூரம் வந்து விளையாண்டதுக்கு அவராவது வந்து செஞ்சுரி அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்து நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதான் வந்து மெய்தியும் கலீத் அகமதும் வந்து விளையாண்டுட்டு இருக்கும் போது லாயரு குமாரா இருந்துகிட்டு நானே இந்த மேட்சை முடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கலீத் அகமதை வந்து அவுட் பண்ணிட்டாருங்க. சோ இதனால பங்களாதேஷ் வந்து இன்னைக்கு முன்னூத்தி பதினெட்டு ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை ஸ்ரீலங்கா வந்து நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரன் வித்தியாசத்துல ரொம்ப அழகா கம்ஃபர்டபுளா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த மேட்சை வந்து வின் பண்ணது மூலமா ஸ்ரீலங்கா வந்து இந்த டெஸ்ட் சீரிஸே வந்து வின் பண்ணிட்டாங்க. ஏன்னா போன டெஸ்ட் மேட்சும் கம்ஃபர்டபுளா இது மாதிரி அதிக ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணாங்க. சரி இந்த மேட்ச் வந்து வின் பண்ணனா முடியலனா கூட பங்களாதேஷ் வந்து டிரா பண்ணுவாங்கன்னு பார்த்தா இந்த டெஸ்ட் மேட்ச்லயே வந்து தோத்துட்ட தோத்துட்டாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா வந்து பங்களாதேஷ இந்த டெஸ்ட் சீரீஸ்ல வந்து ஒயிட் வாஷ் பண்ணி பட்டையை கிளப்பிட்டாங்க. இந்த மேட்சை ஸ்ரீலங்கா வின் பண்ணிருவாங்க அப்படின்றது வந்து நமக்கு தெரியும். ஆனா இந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா வின் பண்ணவுடனே அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்றத நினைக்கும் போதாங்க ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பா வந்துருந்துச்சு. ஏன்னா ஸ்ரீலங்கா பங்களாதேஷ் மேட்ச்னாவே வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்தியா பாகிஸ்தான் மேட்சை விட பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்து மாறி போயிருச்சு. ஏன்னா ஒவ்வொரு தடவை வந்து வின் பண்ணும் போதும் மாத்தி மாத்தி ஆப்போனன்ட் டீமை வந்து வெறுப்பேத்திக்கிட்டே வந்திருப்பாங்க. இப்படிதான் ஸ்ரீலங்கா ஒரு தடவை மேட்சை வின் பண்ணும்போது என்ன வந்து பண்ணிருந்தாங்கன்னா, மேத்யூஸ் வந்து டைம் அவுட் பண்ணதுக்கு பழிவாங்கும் விதமா வந்து பங்களாதேஷ் டீமை வந்து வம்பிழுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் வந்து ஒரு தடவை ஜெயிச்சப்ப என்ன பண்ணாங்கன்னா, நாங்க வந்து புரோக்கன் ஹெல்மெட் செரமோனி வந்து கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பங்களாதேஷ் பிளேயர் ஒருத்தர் வந்து ஸ்ரீலங்கன் cricket டீமை வந்து வம்பிழுத்திருந்தாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு தடவை வின் பண்ணும்போது மாத்தி மாத்தி வம்பிழுத்துட்டே இருப்பாங்க. அதனால இந்த தடவை ஸ்ரீலங்கா வந்து இந்த டெஸ்ட் சீரீஸை வேற வந்து பங்களாதேஷ் ஒயிட் வாஷ் பண்ணிட்டாங்க. என்ன வந்து பண்ண போறாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் ஒண்ணுமே பண்ணாம டீசெண்டா வின் பண்ணிட்டு மட்டும் வந்து போயிட்டாங்க. இது மூலமா நாங்கெல்லாம் டீசெண்டா இருப்போம்ப்பா, இதே மாதிரி நீங்க வந்து போட்டியை போட்டியா பார்த்தா பரவாயில்ல, அதை விட்டுட்டு நீங்களே எங்களை வம்புழுத்துட்டே இருந்தீங்க, நாங்க வந்து சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து ஸ்ரீலங்கா இந்த ஒரு மெசேஜை வந்து சொல்லி இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சவொடனே எதுவுமே வந்து பண்ணாம விட்டுட்டாங்க. இதுக்கப்புறமாவது இவங்க ரெண்டு பேர் பஞ்சாயத்து வந்து ஓரளவுக்கு முடிவுக்கு வந்தா பரவாயில்ல. அதை விட்டுட்டு பங்களாதேஷ் வந்து அடுத்து எப்பயாவது வந்து ஸ்ரீலங்கா சீண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப அவங்க வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.